மொத்தத்தில் வந்து குரு பகவானுடைய அதாவதுன்றது புதன் பகவான் வீட்டில் குரு பகவான் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் கன்னி ராசியில் பிறந்த குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. சிறு குறு தொழில் பண்ணுறீங்களா, பியூட்டி பார்லர் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதாவதுன்றது எப்படி சொல்கிறது, ஒரு மல்லிகை கடை, ஒரு பூக்கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பார்ட் டைமாக செஞ்சாலும் சரி, அப்படி இல்லை நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சாலும் சரி, ஆனால் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இன்றைக்கி சிறு குறு தொழில் செய்கிற எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார். ஆனால் அது ஆண்களுக்கு அப்படி இல்லை, கமிட்மெண்ட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சுக்குவோம். இந்த மாதம் நம்ம ஒரு 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபாய்க்கு பிளான் போடக்கூடாது, சரிங்களா? நம்ம ஆவரேஜாக அது ஒரு பிளான் போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஆயுள் பலம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். செவ்வாய் மட்டும் இன்றைக்கி உங்கள் ஜாதகத்தில் கடகராசியில் மட்டும் இல்லாமல், ஏன்னா கடகத்தில் தான் செவ்வாய் நீச்சம் அடைவார். கடகத்தில் செவ்வாய் இருந்தார்னா கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சி கண்டிப்பாக கெடுக்கும். மற்றது அவர் பாருங்கள், நட்பாக இருக்கிறாரா இல்லை அதாவது பகையாக இருக்கிறாருன்னு பாருங்கள், சரிங்களா? இது போக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எப்பயும் உங்களுக்கு சனி தான். மகர ராசியும் கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான் தான். அந்த புத்திரஸ்தானத்தில் நீங்கள் முதல்ல பாருங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா guru peyarchi palangalai பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த guru peyarchi அப்படின்றது 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த guru peyarchi என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த guru peyarchi ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இன்றைக்கி வந்து தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருக்கணித முறைப்படி மே மாதம் 11ஆம் தேதியும், வாக்கிய பஞ்சாங்கத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடம் 17 நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசியில் தான் இருக்க போகிறாரு. 2026வது வருடம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட இப்போ 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ 10ஆம் இடத்துல தொழில் குருவை உங்களுக்கு வராரு.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தார். கிட்டத்தட்ட 2024வது வருஷம் 5வது மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து அற்புதமான ஒரு விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரமெல்லாம் நிறைய பேருக்கு மாறி இருக்கும். நல்ல பலன்களை கொடுத்துருப்பார், தொழில் துறைகளை கொடுத்துருப்பார். நல்லா அதை எப்படி சொல்கிறதுனா உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில ஒரு முன்னேற்ற பாதையெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பார். ஆனால் அப்படியேப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடி இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 10ஆம் இடம்னா தொழில் குருவை வந்து உட்கார்றாரு. அப்போ தொழில் என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக கூட்டு தொழில் பண்ணுறவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால் கூட்டு தொழில் செய்கிறீங்களா, கவனம் கவனம் கவனம். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரி கூட நீங்கள் நண்பனாக இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, உங்களுக்கு நண்பன் கூட எதிரியாகக்கூடிய நேரம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தொழில் குருவை வந்துட்டார். அது 10ல் குரு வந்துட்டால் பதவி கூட பறிபோக மாட்டான். கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கணும், தேவையில்லாத சிக்கல் வரும். அரசியல்வாதிகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட இருக்கிறவங்களே குறி பறிச்சுட்டு போயிடுவாங்க. அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் எப்படின்னா நண்பனும் பகையாகலாம், நட்பும் விரிசலாகலாம், கூட இருந்தவனே உங்களுக்கு விரோதியாகலாம். அந்த மாதிரி ஒரு நேரம்தான் 10ல் குரு வராரு, கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நேரம் ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, நான் இருக்கிறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சிக்கல் வரக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். அப்போ சிக்கல் வரக்கூடிய ஒரு நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்? நின்று நிதானமாக கவனித்து போயிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணம், ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தொழிலில் குரு வந்துட்டாருன்னா மனசுக்குள்ளார தெம்பு வரும். அட தொழிலில் குரு பார்க்குறாரு, சூப்பராக இருக்க போகுது, நம்ம சாதிக்க போகிறோம், 10 ரூபா சம்பாதிக்க போகிறோம், எதிரிக்கு முன்னால் இலக்காரம் இல்லாத வாழ போகிறோம். விரலுக்கு தகுந்த வேக்கத்தோட வச்சுக்கிறது இது நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து புதன் பகவான் வந்து எச்சரிக்கை பண்ணிகிட்டே இருப்பார். நமக்கு அலாரம் வச்சு அடிக்கிற மாதிரி.
கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்திகிட்டே இருப்பார். அதுக்குள்ளாரையே நம்மளோட கான்செப்டை முடிச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு அது சாதகம். சரிங்களா? மொத்தத்தில் வந்து குரு பகவானுடைய அதாவதுன்றது புதன் பகவான் வீட்டில் குரு பகவான் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் கன்னி ராசியில் பிறந்த குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. சிறு குறு தொழில் பண்ணுறீங்களா, பியூட்டி பார்லர் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதாவதுன்றது எப்படி சொல்கிறது, ஒரு மல்லிகை கடை, ஒரு பூக்கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பார்ட் டைமாக செஞ்சாலும் சரி, அப்படி இல்லை நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சாலும் சரி, ஆனால் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இன்றைக்கி சிறு குறு தொழில் செய்கிற எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார். ஆனால் அது ஆண்களுக்கு அப்படி இல்லை, கமிட்மெண்ட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சுக்குவோம். இந்த மாதம் நம்ம ஒரு 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபாய்க்கு பிளான் போடக்கூடாது. சரிங்களா? நம்ம ஆவரேஜாக அது ஒரு பிளான் போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இப்படி இருந்தாலும் குரு பகவான் வந்து 4வது வீட்டுக்கும் 7வது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த குரு. 4ஆம் இடம்னா அம்மாவுடைய வீடு, மாதுரை ஸ்தானம், அதாவது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ அம்மாவுடைய வீட்டுக்கு அதிபதி இன்றைக்கி போய் தொழிலில் உட்காரும்போது அம்மாவுக்கு நிச்சயமாக தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையிலேயே வாழ்வாதாரத்திலேயே நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும். கன்னி ராசியில் பிறந்தவுடைய தாய்க்கு சொல்கிறேங்க, அம்மாவுக்கு சொல்கிறேன். குறிப்பாக 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு அதிபதி இல்லைங்களா அந்த குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் உட்காரும்போது அம்மாவுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடம், 7ஆம் இடம்னா கலஸ்தரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், மனைவிக்கு அதே மாதிரி நல்லாயிருக்கும். தாய்க்கு பின் தாரம். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். அவங்க ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறாங்களா, தயவு செய்து செய்யிட்டு விட்டுருங்க. அவங்களோட மைண்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி விட்டுருங்க. கண்டிப்பாக அவங்க சாதிச்சிருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது. 4ஆம் இடம் மாதிரஸ்தானம், அம்மாவோட வீடு. 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், மனைவியுடைய வீடு. அப்போ இது ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெளிவு. குறிப்பாக அதே ஒரு பெண்கள் கன்னிராசியாக இருந்தால் உங்கள் வீட்டுக்காருக்கு நல்லாயிருக்கும். அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க. ஓரளவுக்கு அவங்க வந்து ஓரளவுக்கு மைண்ட் செட்டு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது 100% அதாவதுன்றது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே உங்களுக்கு புதன் தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது புதுப்பிச்சு பண்ணலாம், ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணி செய்யலாம். 10 பேர் வேலை செய்கிறாங்க, இன்னொரு 10 பேர் எக்ஸ்ட்ரா போட்டு நான் செய்யலான் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். திசாபுத்தி நல்லா இருந்தால் இப்போ இதை தொடங்கலாம். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா நீங்கள் கண்டிப்பாக இறங்கி வேலை செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா உங்களோட துணை, அதாவது துணைவியார் அப்படின்றது ஆண் பெண். இப்போ ஆணாக இருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கு, பெண்ணாக இருந்தால் உங்களோட கணவனுக்கு நல்லாவே இருக்கும். சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாரா, நல்ல இடத்துல இருக்காரா அப்படின்னு மட்டும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய், அதாவது மாங்கல்யக்காரன் செவ்வாய் பகவான் தான் அதிபதியாக இருக்கிறாரு. அப்படி பார்த்தோன்னா உங்களுக்கு தெம்பு தைரியம் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட்டு கண்டிப்பாக ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆயுள் பலம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். செவ்வாய் மட்டும் இன்றைக்கி உங்கள் ஜாதகத்தில் கடகராசியில் மட்டும் இல்லாமல், ஏன்னா கடகத்தில் தான் செவ்வாய் நீச்சம் அடைவார். கடகத்தில் செவ்வாய் இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சி கண்டிப்பாக கெடுக்கும். மற்றது அவர் பாருங்கள், நட்பாக இருக்கிறாரா இல்லை அதாவது பகையாக இருக்கிறாருன்னு பாருங்கள், சரிங்களா? இது போக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எப்பயும் உங்களுக்கு சனி தான். மகர ராசியும் கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான் தான். அந்த புத்திரஸ்தானத்தில் நீங்கள் முதல்ல பாருங்கள். அதாவது 5ஆம் இடத்துல அதிபதி சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்காதீங்க. 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான். புத்திர பாக்கியம் 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மேற்கொண்டு நான் முன்னே சொன்ன மாதிரி தான் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து இந்த குருவாகவே இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் 7, 8 சனியோ சுக்கிரனோ இருந்தால் தாரதோஷம் இருந்தால் திருமண தடைகள் வரலாம். மற்றபடி 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் திருமண தடைகள் வரலாம். 1, 2, 7, 8 ராகு கேது இருந்தால் அதாவது நாகதோஷம் வரலாம். அப்படி இருந்ததுன்னா அதனால கூட நிறைய பேருக்கு திருமண தடையாகும், தள்ளி போகும். அது முதல்ல நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருடமாக உங்கள் ராசியில் இருந்து வந்த கேது பகவான் உங்கள் ராசியில் விட்டு அடுத்தது சிம்ம ராசிக்கு மாறுறாரு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு முதல் வெற்றியை. ஏன்னா 1.5 வருஷமாக உங்கள் காலை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய கேது பகவான், காலை சுற்றிட்டு இருக்கிற இந்த பாம்பு கடிக்காத விடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துட்டாரு, மன குழப்பத்தை கொடுத்துட்டாரு. ரெண்டாவது மனசுக்குள்ளே நினைக்காததெல்லாம் கூட நினச்சிட்டிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அந்த ராகு கேது பெயர்ச்சினால உங்களுக்கு கேது மாறக்கூடிய தருணத்தில் குரு உங்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? மொத்தத்தில் அதாவது புதனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை அதாவது இருக்கக்கூடிய சொக்கநாதர் அவரோட ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானுக்கு பச்சை ஆடை கட்டி இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை புதன்கிழமை இன்றைக்கி கட்டான்றது ஒரு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரமெல்லாம் ஓரளவுக்கு கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.